ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. Hi friends, இப்போ பாருங்கள் மணி வந்து ஒம்போதரை. என்ன பார்த்தீங்களா, என்ன செய்யலாம்னு யோசித்து தோசை சுடலாமா குழிப்பணியாரம் செய்யலாமா அப்படியெல்லாம் யோசித்து கடைசியில் மாற்றிட்டேன் பிளானு. பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே இட்லி இருந்தது, ரெண்டு இட்லி அதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே சரி இட்லி உப்புமா எனக்கு செய்துக்கிட்டு மீதி உள்ளவங்களுக்கு தோசை ஊற்றலான்னு பார்த்தேன். சரி ரெண்டு வேளை எதுக்கு செய்யணும்னு இப்போ இட்லியவே ஒரு நாலு ஊற்றிருக்கேன். இது வெந்தவுடனே எடுத்துகிட்டு உப்புமாவுக்காக வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தாளித்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு இட்லி வேகட்டும், அப்புறமா நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், இது வந்து மொத்தமாக வீட்டில் காய்ச்ச வெண்டைக்காய் ஒரு வாரமாக சேர்த்து வச்சுருந்தேன். இது மட்டும் கிடையாது, ஏன்னா எல்லாமே இந்த சைஸ் வரப்போவே எனக்கு முத்திடுது. அது இது பாருங்க, அதுக்குள்ளேயே இங்கே பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு, முத்தல் முத்தலாக உள்ள விதை வந்துட்டுருக்குது. அது என்னன்னு தெரியல, சத்து இல்லை. இவ்வளோ பெருசு வர வேண்டியது இவ்வளோ வெளியே நிற்கிது. அதனால் நான் இவ்வளோ இருக்கும்போதே கட் பண்ணி வந்து ஒரு வாரமாக சேர்த்து வச்சது கட் பண்ணி இது பொரியல் தான் செய்திடலாம். இப்போ இது சூடு பண்ணிட்டேன் வெங்காயத்தை. இப்போ இட்லியை வந்து கொட்டிடலாம். தான் நாலு இட்லி தான். எப்பவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த இட்லி எடுத்து செய்தீங்கன்னா ரொம்ப நல்லா பொல பொலான்னு வரும் இட்லி உப்புமாவு. ஃப்ரெஷ்ஷாக செய்கிறப்போ அந்த ஒரு பிசு பிசு தன்மை அதிலே இருக்கிறதுனால அந்த உதிரி உதிரியாக கொஞ்சம் வராது. அதான் வேறு ஒன்றும் இல்லை. மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இட்லி உப்புமா ரெடி ஆகிடுச்சு. கூட வந்து இட்லி மிளகாய் பொடி இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட காலி ஆகிடுச்சு, அதனால் நான் போடலை. ஏன்னா அது போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டும் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா தான் காரத்துக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா காஞ்ச மிளகா வேணா கூட போட்டுக்கோங்க பச்சை மிளகாக்கு பதில். வெங்காயம் எவ்வளோ வேணால் போட்டாலுமே இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஆக்சுவலி நான் ஒரு ரெண்டு இட்லிக்கு போடுறதுக்கு தான் வெங்காயம் போட்டேன். கடைசியில் நாலு இட்லியை செய்துட்டேன். நம்மளோட இட்லி உப்புமா ரெடி. இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம வெண்டைக்காய் பொரியலை தாளித்து விட்டுக்கலாம். மணி வந்து பன்னெண்டு ஆயிடுச்சு. சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போதும் ஆயில். சீரகம், கடுகு உளுந்து போட்டேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா காலையில் நான் சாப்பர்லேயே போட்டு நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். ஹேண்ட் சாப்பர், மினி சாப்பரில் அதிலே போட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்க்குறேன்.
சொன்னேன் இல்லைங்களா, வீட்டில் இருந்து எடுத்த வெண்டைக்காய், சரி அதை வேஸ்ட்டு பண்ணாமல் சமைச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு தான். இன்னும் தக்காளிலாம் கட் பண்ணல, அதுக்குள்ளே அந்த பக்கம் ஒரு கடாயும் போட்டேன். இங்கே குக்கரில் பார்த்தீங்களா என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு. குக்கரில் வந்து இப்போ தான் முட்டை வாங்கிட்டு வந்தேன். அதனால் ஒரு மூணு முட்டையை இந்த வேக போட்டுட்டேன். ஒரு மூணு விசில் நாலு விசில் வரைக்கும் ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் எப்பவும் பண்ணுற மாதிரி தான். இந்த வெண்டைக்காயெல்லாம் சேர்த்து விட்டுடலாம். கட் பண்ணி வச்சு ஒரு ஹவர் ஆகுது. அதுக்குள்ளே டிஃபன் சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சுன்னு நான் சாப்பிட போயிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் இதை வதக்கி அப்போவே செய்துட்டு இருப்பேன். இவ்வளோ நாளாக வெண்டைக்காய் செடியை வச்சு இப்போ தான் இவ்வளோ வெண்டைக்காய் எடுத்து பொரியல் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் இது. மூணு வருஷமாக வெண்டைக்காய் காய்க்குது எங்கள் வீட்டில். ஆனால் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு வருஷம் தான் நல்லா பெருசு பெருசாக காய்க்குது. கொஞ்சமாக உப்பு, இது அப்படியே கொஞ்சம் மூடி வைக்கலாம். வதங்கட்டும், அப்புறம் வேணால் காரம் சேர்த்துக்கலாம். இது வந்து குடமிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. ஒரு மூணு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து குடமிளகா கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த ஆனியன் வேறு இருக்குது இங்கே, போட்டு குடமிளகா கிரேவி தாளித்து விட்டுக்கலாம். இங்கே ஸ்டவ் மேலே இது வைக்க முடியாது பூனை. சரி ஓகேங்க, நான் இங்கே வைக்கிறேன், பயமாக இருக்குது. இப்போ இதில் எண்ணெய் விட்டு நான் இன்னும் கடாயிலே தான் தாளிக்கிறேன். டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் விடணும் தக்காளி சட்னிக்கு. செஞ்சால் எண்ணெய் போட்டால் தானே நல்லா இருக்கு. எண்ணெய் காயட்டும். எப்பவும் போல் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு. குக்கர் வேற சவுத்து வர மாட்டேங்குது, எடுத்து எடுத்து விட்டாதான் வராங்க. பொரிஞ்சிடுச்சு. பச்சை கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சிது, அதனால அதை போட்டுடலாம். அடுத்து வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிடி, அது கூடயே வந்துட்டு இந்த குடமிளகா கூடவே ஒரு ரெண்டு மூணு தக்காளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கட் பண்ணி வச்சு. இன்னைக்கு தோலோட தான் போட்டுட்டேன். ஒரு ஒரு நாளைக்கு இப்படி பண்ணால் தக்காளி விற்கிற விலைக்கு தோலை எடுத்தால் ஒன்றுமே இருக்காது. அப்புறம் தக்காளி சட்னி மட்டும் வைக்கணும் அப்படின்னா எப்படி தக்காளி இல்லாமல் தக்காளி சட்னி வரும்னு தெரியல. இப்படியெல்லாம் கூட பசங்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் உப்பு.
இப்போ நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்கப்புறமா வந்து மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துடலாம். இப்படியே மூடி வைக்கலாம். அடுத்து இங்கே வந்து வெண்டைக்காய் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இவ்வளோ நேரம் சிம்மரில் தான் அந்த வந்த உடனே கடையிலேருந்து முட்டை வாங்கிட்டு வந்த உடனே எடுத்து போட்டுட்டேன் குக்கரில். வெண்டைக்காய் ஏற்கனவே அரிஞ்சு வச்சிருந்து தாளிச்சிட்டு ஒரு பக்கம் வெண்டைக்காய் பொரியலும் ஒரு பக்கம் கேப்சிகம் குடமிளகா தொக்கும் தாளித்து விட்டாச்சு. கொஞ்சம் எண்ணெய் போடுறேன். சிம்மரில் போட்டால் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாகவே தான் பிடிக்கும். அதுக்கடுத்து இங்கே வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், காரமே நம்ம போடலை இன்னும், ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு வதக்கி எடுத்துடலாம். பொரியல் ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே முட்டையும் நம்ம உரிச்சிட்டா ச குடமிளகா கிரேவிக்கும் சரியாக வந்துடும். முட்டையை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கேப்சிகம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது விழுது அது வதக்கிட்டு இப்போ தக்காளி எல்லாம் நல்லாவே வதங்கியிருக்கோம் எண்ணெயில். நான் சொன்ன மாதிரி மூடி போட்டு வதக்குனீங்கன்னா நல்லாவே வதங்கிடும். எப்பவுமே உப்பு போட்டுட்டோம்ல ஃபஸ்ட்டு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா அதே வேலை தான் சின்ன பசங்களுக்கு செய்கிற மாதிரி நல்லா மேஷரை வச்சு நல்லா நசுக்கி விட்டுட்டா கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி தோல் தனியாக வந்துடும். அப்புறமா தோலை எடுத்து போட்டுருவாங்க அவங்க. இப்போ காரம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்க்குறேன். தனியா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன். ரெண்டும் ஒரே கலரில் இருக்குது, பார்த்து தான் போடணும். எல்லாத்தையும் வதக்கி விட்டு திரும்ப நல்லாவே மூடியை போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி போட்டு வேக வச்சாதான் இவங்க சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே தக்காளி சட்னி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இருக்க பிசாசுகள் வந்து இப்படி சாப்பிடாது. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுடலாம். இதே போதும். ஒரு கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். மசாலா சேர்ந்து வர மூடி வச்சிடலாம். அடுத்து இங்கே ஓப்பன் பண்ணிடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு. ஏற்கனவே வதங்கிடுச்சு, நல்லாவே வெந்துடுச்சு. முட்டை வந்து உரிச்சு எடுத்துட்டா கீரல் போட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு முட்டை உடஞ்சி வந்துடுச்சு, அதை இப்படியே வச்சுக்கிட்டேன் நான். இது பசங்களுக்கு ரெண்டு வச்சிடலாம். அதை பார்த்தாலும் உடஞ்சி போந்து என்ன கேட்பாங்க, கேட்டு எனக்கு வேணாம் அது. ஏன்னா சின்ன பசங்க மாதிரி ஏதோ வேகலை கொள்ளலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டு.
அவ்வளோதான், மூடி வைப்பேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து கேப்சிகம் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு, போதும், எடுத்துடலாம். சப்பாத்தி தான் அது, ரொம்ப இதாக வேண்டாம், கொஞ்சம் அப்படி இருக்கட்டும், சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ அதை அப்படியே பவுலில் மாற்றிடுறேன். இனி காரம்லாம் ரொம்ப குறைச்சி தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா என் பையனும் காரம் காரங்கிறான், அவன் நல்லா காரம் சாப்பிட்டுட்டு இருந்தவன் இப்போ அவனுமே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து சப்பு சப்பு சாப்பிட்டு இங்கே காரம்னு சொல்கிறான். சரி, என்ன பண்ணுறது, நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டேன், யாரையும் நொந்துக்க முடியாது. இப்போ நம்மளோட கேப்சிகம் தொக்குமே ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இப்போ வந்து நான் மாவு தான் பிசைய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து சாதம், வெள்ளை சாதம், அரிசி கழுவி வச்சுட்டு தான் கடைக்கு போயிருந்தேன். வந்து முட்டை வாங்கிட்டு வந்து வேக வச்சு கேப்சிகம் தொக்கு பண்ணியாச்சு. இங்கே வெண்டைக்காய் பொரியல் தாளிச்சு விட்டேன். வந்து நேற்று வச்ச க கருவாட்டு குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன், கட் பண்ணிட்டேன். இங்கே வந்து தயிர், வீட்டில் ஒரு ஊற்றினா தயிர் இருக்குது. அடுத்து மாவு வந்து கொஞ்சம் பிசைய போகிறேன். இங்கே தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், இனி தான் பிசையணும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவுமே நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். வீட்டில் ஒரு ஊற்றினா தயிருமே இருக்குது. இப்போ வந்து இப்போ பன்னெண்டரை மணி தான் ஆகுது. வந்தது பன்னெண்டு மணி. நான் காட்டலை உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மணியே கூட பன்னெண்டரை, அரை மணி நேரத்தில் சமையலை முடிச்சாச்சு. இப்போ வந்து சப்பாத்தி சுட்டாச்சு. டின்னர் பாக்ஸுக்கு சுட்டுட்டா வச்சிரு. எப்பவும் போல் ஒரு மூணு சப்பாத்தி. இங்கே வந்து முட்டை கிரேவி போட்டுக்கலாம், அதாவது கேப்சிகம் குடமிளகா தொக்கு இங்கே வச்சிடுறேன். அவ்வளோதான். இங்கே இன்னொருத்தருக்கு வெண்டைக்காய் பொரியல். அவ்வளோதான் வச்சாச்சு. இப்போ வந்து சாப்பாடு போட்டு கொண்டு வந்துட்டேன். தயிர், அப்புறமா ரசம், அப்புறமா இங்கே வந்து சாதம், இங்கே வந்து கருவாட்டு குழம்பு தான் ஊற்றிட்டு வந்திருக்கேன். காரப்பொடி, ஒரு முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சு வச்சுட்டேன். மாம்பழம் போட்டேன், வெண்டைக்காய் பொரியல். சாப்பிட்டுடலாம்.